2014ஆம் ஆண்டுக்கு பிறகு உச்சநீதிமன்றம் தனது சுயத்தை இழந்து வருவதாக ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி கோபால_கவுடா தெரிவித்துள்ளார். அயோத்தி வழக்கில் உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பு நாடு முழுவதும் உள்ள மசூதிகளை வலதுசாரிகள் உரிமை கோருவதற்கான கதவுகளை திறந்துவிட்டிருப்பதாகவும் அவர் விமர்சித்துள்ளார்.
அனைத்திந்திய வழக்கறிஞர்கள் சங்கம், டெல்லி பத்திரிகையாளர் சங்கம், ஜனநாயக ஆசிரியர் முன்னணி ஆகிய அமைப்புகள் இணைந்து டெல்லியில் அரசியலமைப்பை காப்போம், ஜனநாயகத்தை காப்போம் என்ற பெயரில் தேசிய மாநாட்டை நடத்தின. இந்த மாநாட்டில் கலந்து கொண்டு பேசிய ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி கோபால் கவுடா, காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்து, தேர்தல் பத்திரங்கள் உள்ளிட்ட முக்கிய விவகாரங்களை உச்சநீதிமன்றம் 2014ஆம் ஆண்டுக்கு முன்பு கையாண்டதைப் போல அதற்கு பிறகு கையாளவில்லை என அடுக்கடுக்கான விமர்சனங்களை முன்வைத்தார். பாபர் மசூதியை இடித்த இடத்தில் ராமர் கோயில் கட்ட உச்சநீதிமன்றம் அனுமதி வழங்கியதால் ஞானவாபி உள்ளிட்ட நாட்டின் பல்வேறு மசூதிகளை வலதுசாரிகள் உரிமை கோருவதற்கான கதவுகள் திறந்துவிடப்பட்டுள்ளதாக அவர் குற்றம் சாட்டினார். சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகியவற்றை உள்ளடக்கியதே இந்திய அரசியலமைப்பு என குறிப்பிட்ட அவர், ஜனநாயகத்தின் அனைத்து தூண்களும் தற்போது பிற்போக்குவாதிகளால் சூழப்பட்டிருப்பதாகவும் இந்துத்துவ பாசிச நாடாக இந்தியா மாறி வருவதாகவும் கடும் விமர்சனங்களை முன்வைத்தார். குடியுரிமை திருத்தச் சட்டம் அனைவருக்கும் சம உரிமையை வழங்கவில்லை என்பதே அதற்கு சரியான சான்று என்றும் அவர் தெரிவித்தார். பண மதிப்பிழப்பு நடவடிக்கைக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்குகளில் அரசியலமைப்பு ஜனநாயகத்தை நிலைநிறுத்த ஒரே ஒரு நீதிபதிக்கு மட்டுமே தைரியமும் துணிவும் இருந்ததாகவும் நீதிபதி கோபால் கவுடா கூறியுள்ளார். 2014ஆம் ஆண்டுக்கு முன்பு முக்கிய வழக்குகளின் விசாரணையின் போது சிபிஐ ஒரு கூண்டில் அடைக்கப்பட்ட கிளி என்ற கருத்துக்களை கூட உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தயங்காமல் முன்வைத்ததாக அவர் சுட்டிக்காட்டினார். ஆனால் 2014ஆம் ஆண்டுக்கு பிந்தைய லோயா வழக்கு, பீமா கோரேகான் வழக்கு, ரஃபேல், ஆதார் வழக்குகள் பொதுமக்களாலேயே விமர்சிக்கப்படும் அளவுக்கு உச்சநீதிமன்றம் தன் சுயத்தை இழந்துள்ளதாக கோபால் கவுடா விமர்சித்தார். காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்தை நீக்கியது, மாநிலங்களுக்கான நிதி உரிமைகள் குறைக்கப்படுவது, ஆளுநர்களை தவறாக பயன்படுத்துவது, புதிய கல்விக் கொள்கை போன்றவை கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது என்றும் கோபால் கவுடா பேசினார். தேர்தல் ஆணையம், ரிசர்வ் வங்கி, சிபிஐ போன்ற தன்னாட்சி அதிகாரம் கொண்ட அமைப்புகள் நசுக்கப்படுவதாகவும் அவர் வேதனை தெரிவித்தார். கடும் விமர்சனங்களை முன்வைத்தால் கொல்லப்படுவார்கள் என்பதற்கு பத்திரிகையாளர் கௌரி லங்கேஷ் போன்றவர்கள் சாட்சியாக இருப்பதாக கூறிய அவர், ஒன்றிய அரசு கடந்த சில ஆண்டுகளில் கொண்டு வந்த வேளாண் திருத்தச் சட்டங்கள், உயர்சாதி ஏழைகளுக்கான இடஒதுக்கீடு போன்றவற்றையும் கடுமையாக விமர்சித்து பேசினார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.